வாங்கம்மா வாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா நம்ம பழனி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி பத யாத்திரை போகிற பக்தங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சேவை செஞ்சிட்ருக்கிறோம். நீங்கள் லைவாக பார்க்கலாம். Three days non stop twenty four seven பார்த்தீங்கன்னா சாப்பாடு இது எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலான்ட்டு நாங்கள் ட்ரை பண்ணோம். அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் பூரியும் மசாலும் கொடுத்துட்ருக்குறோம். அது கூட பார்த்தீங்கன்னா பக்கோடா கொடுத்துட்ருக்குறோம். அப்புறம் சூடாக டீ, கரும்பு பால், தண்ணி வசதி அது எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் பார்க்குறீங்க லைவாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டி யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் சேவை கொடு செஞ்சிட்ருக்கிறோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினோரு வருஷமாக நாங்கள் இது பண்ணிகிட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக வந்து குளிக்கிறதுக்கு இடம் கூட வந்து நாங்கள் தனியாக வச்சுருக்கிறோம். நீட்டாக இருக்கும். அப்புறம் நடந்து போனாங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணுமா, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் வந்து இங்கே இடம் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கிறோம். பார்த்தீங்கன்னா டீ, காஃபி, பாதாம் பால். போதும்ல.
சார் நம்ம தலை தலைவர் போட்டோலாம் வர மாதிரி பண்ணுங்க சார். நம்ம தலைவர் போட்டோ வர மாதிரி பண்ணுங்க.
இந்த கரும்பு பாலுங்க நல்லா நம்ம நாடு கரும்பு, கூட இஞ்சி போட்டிருக்கோம், புதினாவே போட்டிருக்கோம். எல்லாம் நல்லா குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். தண்ணி எல்லாம் மிக்சிங் கிடையாது. எல்லாருமே எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம்.
ஹரா
ஓ முருகா,
ஹரா ஹரா
இதான் நம்ம சேவை பண்ணியிருக்கிறோம்.
ஹரா ஹரா.
நம்ம பழனி பத யாத்திரைக்கு சேவை பண்ணிட்டு இருக்கிறோம். உள்ள மூணு நாள் வரைக்கும் நடக்கும். பூரி, குழம்பு, பஜ்ஜி, அப்புறம் கரும்பு ஜூஸு, டீ, பாதாம் பால் அப்பப்போ இருக்கும். நம்ம கரும்பு பால் வந்து நாடு கரும்பு, உள்ள இஞ்சி புதினா எல்லாம் போட்டிருக்கோம். நல்லா சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம். வேஸ்ட் மட்டும் பண்ணாமல் எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம்.
நல்லா சாப்பிடுங்க. கரும்பு ஜூஸ், கரும்பு ஜூஸ் சாப்பிடுங்க.
Thank you.
நல்லா நல்லா இருக்கு.
கரும்பு ஜூஸ், கரும்பு ஜூஸு,
கரும்பு ஜூஸ், கரும்பு பால், கரும்பு பால்.
இதுல போட வேணாம் சொல்லு.
போன் முருகன் பகவான் கி ஜெய்.
ஜெய்.
ஓம் முருகா, ஓம் முருகா,
கரும்பு ஜூஸு, கரும்பு ஜூஸு.
ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. நாங்கள் எல்லாம் சேர்ந்து இங்கே வருஷம் வருஷம் நாங்கள் பாத யாத்திரை போகிறதுக்கு எல்லாருக்கும் நல்லா சர்வீஸ் பண்ணுறோம். ஒரு குறை வராது. எல்லாம் டீ, காஃபி, எல்லாம் ஜூஸு, கரும்பு ஜூஸு, பூரி, சப்ஜி எல்லாம் ஐட்டம் நல்லா படி சர்வீஸ் கொடுக்குறோம். ரொம்ப ஜோராக பண்ணுறோம். இல்லை கம்மி தான் சொல்லுங்க, கம்மி வராது. இந்த மாதிரி மனசு பண்ணுறோம். முருகா நல்லா பண்ணுவோம், எல்லாருக்கும் நல்லா பண்ண வேண்டியது. அது ரொம்ப நன்றி.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
வேலூர் வேலூர் முருகா, வெற்றிவேல் முருகா.
Your service is best service, खूबसूरत सर्विस, खूबसूरत सर्विस. வேல்வேல் வேல் முருகனுக்கு அரோகரா, வேல்வேல் வெற்றிவேல்.
ஆண்டவனுக்கு அரோகரா. நான் பழனி மலைக்கு நடைபயணமாக எட்டு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த சன்னதிக்கு வர ஆரம்பித்ததுலேருந்து என்னோடய வாழ்க்கை நல்லா இருக்குது. அதுக்காக தான் நான் வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம், குடு அதான் நான் இல்லை நான் வந்து ஏழு வருஷமாக நான் தனியாக வந்துக்கிட்டு இருந்தேங்க. இப்போது இந்த வருஷம் என்னோடய ஃபேமிலி, என்னுடைய நண்பர்கள் எல்லாத்தையும் சேர்த்து கூப்பிட்டு வந்துட்டுருக்கிறேன்.
பாதுகாப்பான முறையில் போயிட்டு
பாதுகாப்பான முறையில் போயிட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பாத யாத்திரை ஒரு வேன் எடுத்து நான் ஒரு ப இருபது பேர்த்த கூப்பிட்டு வந்துட்டுருக்கிறேங்க. குழந்தை முருகன் அப்படிங்கிற ஒரு தலைப்பு வச்சு ஒரு பாத யாத்திரை குழு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நான் ஈரோடுங்க, ஈரோடு காசிபாளையம், ஈரோடு காசிபாளையத்துலேருந்து வரேன். இனி.